திருத்தலைச்சங்காடு. இந்த ஸ்தலத்தில் இருக்கின்ற அந்தணர்கள் திருநனி பள்ளியில் திருஞான சம்பந்த ரெண்டாம் திருமுறைங்க, இது ரெண்டாம் திருமுறை. திருநனி பள்ளியில் திருஞான சம்பந்தர் தங்கியிருந்த காலத்து தலைச்சங்காட்டு அந்தணர்கள் அங்கே சென்று எங்கள் ஊருக்கு எழுந்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள். அவர்கள் வேண்டுதலுக்கிணங்கி திருஞான சம்பந்தர் திருத்தலைச்சங்காடு என்ற ஊருக்கு போகிறார். திருத்தலைச்சங்காடு என்ற ஊரில் ஒரு விசேஷம் என்னென்னா, அந்த ஊர் கோயில் சங்கின் வடிவமாக பிரணவ ரூபமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அது அந்த தலத்துக்கு விசேஷம். அந்த ஸ்தலத்துக்கு அந்தணர்கள் வந்து அழைக்க இவரும் உடம்பட்டு சென்றார் அப்படிங்கிற விஷயம் இந்த பாட்டில் வருது. பார்த்துக்கொள்ளலாம், பார்க்கலாம். இந்த கோயில் கோச்செங்கட் சோழ நாயனார் அமைத்த கோயில்களில் ஒன்று என்று சொல்லுகிறார்கள். நலச்சங்க வெண்குழையும், சங்க வெண்குழை சிவபெருமான் காதில் அணிந்திருப்பது, தோடும் பெய்து ஓர் நாள் வேதம் சொல சங்க இல்லாதீர், ஐயமில்லாத பொருளாய் தெளிந்த பொருளாய் இருப்பவர். சுடுகாடல்லால் கருதாதீர் குலை செங்காய் பைங்கமுகின் குளிர்கொள் சோலையிலே, குலையான செங்காயுடைய கமுகு, குலை செங்காய் பைங்கமுகின் குளிர்கொள் சோலை குயிலாலும் தலைச்சங்கை கோயிலே கோயிலாக தாழ்ந்தீர். தாழ்தல்னா அங்கேயே தங்கி இருத்தல்னு அர்த்தம். தலைச்சங்கை என்னும் ஊரிலே இருக்கின்ற கோயிலே சிறந்த கோயிலாக கருதி அங்கே நீங்கள் தங்கியிருந்தீர்கள். அப்படி சிறந்த கோயிலாக கருதுவதற்கு காரணம் என்ன என்றால் அது பிரணவத்தின் வடிவமாக செய்யப்பட்ட கோயில் அப்படின்னு அர்த்தம். அடுத்த பாட்டு. துணிமல்கு கோவணமும் தோலும் காட்டி தொண்டு ஆண்டீர். எங்களையெல்லாம் தொண்டாக ஆட்கொண்டீர்கள். தொண்டாக ஆட்கொள்ள வேணும்னா எஜமானனுக்கு பெரும் செல்வமெல்லாம் இருக்க வேணுமில்ல, இவருக்கு ஒன்றுமே இல்லை. கோவண ஆடை தான் இருந்தது, தோல் ஆடை தான் இருந்தது. அதை காட்டியே எங்களை அடிமை கொண்டீர் அப்படின்னு சொல்கிறார். துணிமல்கு கோவணமும் தோலும் காட்டி, துணிமல்குனா துணித்தல் பொருந்தியன்னு அர்த்தம், அறுத்து எடுத்த கோவணம். துணிமல்கு கோவணமும் தோலும் காட்டி தொண்டாண்டீர். மணிமல்கு கண்டத்தீர் அண்டர்க்கெல்லாம் மாண்பானீர், தேவர்களுக்கெல்லாம் மாண்புடையவராக. பிணிமல்கு நூல் மார்பர், பிணிமல்கு நூல் மார்பர்னா நோய் நிறைந்த நூல் மார்பர்னு அர்த்தப்படாதே, பிணித்தல் பொருந்திய நூல், பிணித்தல் பொருந்திய நூல். பூணூல் ஒன்னோடு ஒன்று பிணிக்கப்பட்டிருக்கும், அந்த பூணூல் மார்போடு பிணிக்கப்பட்டிருக்கும், பிரிப்பின்றி இருக்கும். அதனால் பிணிமல்கு நூல் மார்பர் பெரியோர் வாழும் தலைச்சங்கை அணிமல்கு கோயிலே கோயிலாக அமர்ந்தீரே. சீர்கொண்ட பாடலீர் செங்கண் வெள்ளேறு ஊர்தியீர் நீர் கொண்டும் பூக்கொண்டும் நீங்கா தொண்டர் நின்று ஏத்த. வழிபாட்டுக்கு இந்த ரெண்டு தான் வேணுங்கிறது பல இடத்துல சொல்லியிருக்கிறோம். நீர் கொண்டும் பூக்கொண்டும் நீங்கா தொண்டர் நின்று ஏத்த தார் கொண்ட நூல் மார்பர் தக்கோர் வாழும் தலைச்சங்கை ஏர்கொண்ட கோயிலே கோயிலாக இருந்தீரே. தக்கோர் என்பது நடுநிலைமை தவறாதவர்கள்னு அர்த்தம், அவர் தான் தக்கோர்னு பேர். அடுத்து வேடஞ்சூழ் கொள்கையீர். வேடம் திருவேடம், திருநீறு, உருத்திராக்கம், சடை இவைகளெல்லாம் வேடம் எனப்படும். வேடஞ்சூழ் கொள்கையீர் வேண்டி நீண்ட வெண் திங்கள் ஓடஞ்சூழ் கங்கையும். வேடிக்கை பாருங்க, கங்கையாறு இருக்குது, அதில் பிறை இருக்குது, அது ஆற்றுல ஓடம் போகிற மாதிரி இருக்குது. அதை சொல்கிறார். வேண்டி நீண்ட வெண் திங்கள் ஓடம் சூழ் கங்கையும் உச்சி வைத்தீர். திங்களாகிய ஓடஞ்சூழ்ந்த கங்கை அதை உச்சி வைத்தீர். தலைச்சங்கை கூடஞ்சூழ் மண்டபமும், அங் தலைச்சங்கையில் இருக்கின்ற வீடுகளை பற்றி சொல்கிறார். கூடஞ்சூழ் மண்டபமும் குலாய வாசல் கொடி தோன்றும் மாடஞ்சூழ் கோயிலே கோயிலாக மகிழ்ந்தீரே. சூலம் சேர் கையினீர் சுண்ண வெண்ணீர் ஆடலீர் நீலம் சேர் கண்டத்தீர் நீண்ட சடைமேல் நீரேற்றீர். இதுக்கெல்லாம் பொருள் வேண்டியது இல்லைங்க. சடைமேல் நீரேற்றிருந்து கங்கையை கொண்டீர்னு அர்த்தம். ஆலஞ்சேர் தன்கானல் அன்னம் மன்னம் தலைச்சங்கை, கடற்கரையில் அன்னம் தங்கி இருக்கின்ற தலைச்சங்கை கோலஞ்சேர் கோயிலே கோயிலாக கொண்டீரே. நிலம் நீரோடு ஆகாசம் அனல் கனல் ஆகி நின்று அஷ்டமூர்த்தம். ஐந்து புலம் நீர்மை புறங்கண்டார். ஐந்து புலத்தின் தன்மையை புறங்கண்டவர், வென்றவர்கள் அர்த்தம். ஐம்புலனை வென்றவர் அர்த்தம். ஐந்து புல நீர்மை புறங்கண்டார். பொக்கஞ்செய்யார், பொய் சொல்ல மாட்டார்கள், வஞ்சனை செய்ய மாட்டார்கள். அதே பொக்கம், பொக்கம் பேசு பாலூர் தேன்வாய் படிரி அப்படின்னு சொல்ல பாருங்க. ஆமாம், பொக்கஞ்செய்யார் போற்று ஓவார் சல நீதர் அல்லாதார். சலம் அல்லாதார், நீதம் அல்லாதார் தனித்தனியாக கூட்டிக் கொள்ளும். சலம் என்பது வஞ்சனை, நீதம் என்பது தாழ்ச்சி. அதாவது நெறியிலே பிறழ்ந்து போனால் அவர்களை நீதர்கள் என்று, நீசர்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான் நீதர்னு வர்றது. சலம் நீதர் அல்லாதார் தக்கோர் வாழும் தலைச்சங்கை நிலம் நீர நலம் நீர கோயிலே கோயிலாக நயந்தீரே. நன்மைத்தன்மை உடைய நலம் நீர, நீர்னா நன்மை தன்மை, நன்மைத்தன்மை மிக்க கோயில். அடிபுல்கு பைங்கடல்கள் ஆர்ப்ப பேர்ந்து ஓர் அனல் ஏந்தி கொடிபுல்கு மென்சாயல் உமையோர் பாகம் கூடினீர். அடிபுல்கு பைங்கடல்கள் ஆர்ப்ப பேர்ந்து, பேர்ந்துன்னா ஆடின்னு அர்த்தம், கால் பெயர்த்து ஆடி, அனலேந்தி கொடிபுல்கு மென்சாயல் உமையோர் பாகம் கூடினீர். பொடிபுல்கு நூல் மார்பர் புரிநூலாளர், பொடி புல்கு மார்பர் நூல் மார்பர் தனித்தனியாக கூட்டிக் கொள்ள வேண்டும். திருநீர் பூசிய மார்பு, முப்புரி நூல் அணிந்த மார்பு. பொடி புல்கு நூல் மார்பர் புரிநூலாளர் தலைச்சங்கை கடிபுல்கு கோயிலே கோயிலாக கலந்தீரே. கடிபுல்கு கோயில் காவல் பொருந்திய கோயில்னு அர்த்தம். கடி என்பதுக்கு காவல்னு அர்த்தம். திரையார்ந்த மாகடல் சூழ் தென்னிலங்கை கோமானை பாம்பு என்று அர்த்தம். பாய் என்பதுக்கு பறவைன்னு ஒரு அர்த்தம். பாய் ஓங்கு பாம்பனை மேலானும் பைந்தாமரையானும் போய் ஓங்கிக் காண்கிலார் புறம் நின்று ஓரார் போற்று ஓவார். போற்றுதலிலிருந்து நீங்காதவர்கள் புகழ்ந்து பாடினார்கள். போற்று ஓவார். தீ ஓங்கும் மறையாளர், தீ ஓங்கும் மறையாளர் முத்தி ஓம்புகின்ற மறையாளர் அர்த்தம் வச்சுக்கொள்ளணும். தீ ஓங்கும் மறையாளர் திகழும் செல்வ தலைச்சங்கை சேய் ஓங்கு கோயிலே கோயிலாகச் சேர்ந்தீரே. சேய் ஓங்கு கோயில் நெடுங்காலம் நிலைத்திருக்கின்ற கோயில். சேய் என்பது சேய்மை என்னும் பொருளை உடையது. நெடுங்காலம் ஓங்கி வளர்ந்திருக்கின்ற கோயில் அல்லது வானுயர ஓங்கி வளர்ந்திருக்கின்ற கோயில் என்று அர்த்தம் பண்ணலாம். அலையாரும் புனல் துறந்த அமணர், அவர்கள் குளிப்பதில்லை ஆகையினால புனல் துறந்தன்னு சொன்னார். அலையாரும் புனல் துறந்த அமணர் குண்டர் சாக்கியர். குண்டர் என்பது அமணர்களில் ஒரு வகையினருக்கு பேர். அமணர் குண்டர் சாக்கியர் தொலையாது அங்கு அலர்தோற்ற தோற்றங்காட்டி ஆட்கொண்டீர். அவர்கள் ஒரு பக்கம் அலர் தூற்றி கொண்டிருக்கிறார்கள், நீங்கள் உங்களுடைய தோற்றம் பெருமையை காட்டி எங்களை ஆட்கொண்டீர்கள் என்றர்த்தம். தலையான நால்வேதம் தரித்தார், அங்கே இருக்கிற மறையவர்கள் வாழும் தலைச்சங்கை நிலையார்ந்த கோயிலே கோயிலாக நின்றீரே. நளிரும் புனற்காழி நல்ல ஞான சம்பந்தன் குளிரும் தலைச்சங்கை ஓங்கு கோயில் மேயானை ஒளிரும் பிறையானை உரைத்த பாடல் இவை வல்லார் மிளிரும் திரை சூழ்ந்த வையத்தார்க்கு மேலாரே. உலகத்தில் உள்ள மக்களுக்கெல்லாம் மேலான மக்களாக வாழ்வார்கள் என்று இந்த தலைச்சங்கை பதிகம் முற்று பெற்றது. அடுத்த வகுப்பில் ஆக்கூர் தாந்தோன்றி மாடம் பார்க்கலாம். வாழ்த்து சொல்லிடலாம்.